தண்ணி அடிச்சுருந்தாங்க. அவங்க தண்ணி அடிச்சதுனால வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல.
சொகுசு பைக்கை இடித்து கடைக்குள் நேராக சென்று சொருகிய கருப்பு நிற அரக்கன்.
பூரா ஃப்ரண்ட் டூமு, மட்காடு, வீலு, ஹேண்டில் நிறைய டேமேஜ் ஆயிடுச்சு.
சிதைந்து சின்ன பின்னமான பைக்.
ஃபுல்லு ரைட்டு திருப்பதி கண்ட்ரோல் பண்ணாங்க, முடியல.
ஆமா சார், அவங்க என்ன பண்ணாங்க?
அவங்க தண்ணி அடிச்சதுனால அவங்கள எப்படி ஓட்டுறது தெரியல.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் உள்ள முகமது அலி பஜார் பகுதியில் அவ்வழியாக கார் ஒன்று தாறுமாறாக வந்துள்ளது. மேலும் பஜார் பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த 6 இருசக்கர வாகனங்கள் மீது மோதி சேதப்படுத்தியதாகவும் தெரிகிறது. இந்த ஒரு சூழலில் வீடுகளை தூய்மைப்படுத்தும் பொருட்களை விற்பனை செய்யும் ரிஸ்வான் என்பவரின் கடைக்குள் அந்த கார் நேராக சென்று சொருகியுள்ளது. மேலும் காரில் வந்த நபர்கள் காரை அங்கேயே விட்டுவிட்டு தப்பிச் சென்றதாகவும் கூறப்படுகிறது. இதனால் பஜார் பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் காரை உடனடியாக பறிமுதலும் செய்தனர். கையில் உயிரை பறிக்கும் ஆயுதங்களுடன் காரை பின்தொடர்ந்து வந்து தாக்கிய 40 பேர் கொண்ட கொள்ளை கும்பல்கள். கண்ணீர் விட்டு அலறி துடித்து கடவுளை வேண்டிய பெண்கள். பார்த்தாலே அச்சத்தை வரவைக்கும் வீடியோ.
श्री स्वामी समर्थ, श्री स्वामी समर्थ, श्री स्वामी समर्थ, श्री स्वामी समर्थ.
மகாராஷ்டிர மாநிலம் புனேவின் சுஸ்கானில் வசிப்பவர்தான் ஐடி பொறியாளர் ரவி கர்ணானி. இவர் செப்டம்பர் 29ஆம் தேதி அன்று லாவலே நந்தே சாலையில் பயணித்துள்ளார். போது சுமார் 40 பேர் கொண்ட கொள்ளை கும்பல் அந்த காரை பின்தொடர்ந்து வந்துள்ளனர். மேலும் கட்டைகள், கம்பிகள் மற்றும் ஆயுதங்களை கொண்டு வந்து பின்தொடர்ந்து வந்து தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதனால் பதறிப்போன ரவி கர்ணானி தனது காரை அதிவேகமாக இயக்கியுள்ளார். இது காரில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளில் பதிவாகியுள்ளது. இதையடுத்து அதிவேகமாக துரத்திச் சென்று அவர்களின் காரை வலுக்கட்டாயமாக அந்த கும்பல் நிறுத்த முயன்றதாக அதில் ரவி கர்ணானி குறிப்பிட்டுள்ளார். மேலும் அந்த கும்பல் உள்ளூர் பகுதியைச் சேர்ந்த கும்பல் என்றும் இவர்கள் பெரும்பாலும் வெளியூரில் இருந்து வரும் வாகனங்களை வழிமறித்து வழிப்பறி செய்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் பாதிக்கப்பட்ட ஐடி பொறியாளர் ரவி கர்ணானி தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள இந்த ஒரு வீடியோ வைரலாகி அனைவரையும் அதிர வைத்துள்ளது.